Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தனியாஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம தனியாக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா IJK மாநில துணை செயலாளர் திரு PR Suresh அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. தியாகராஜன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ராஜேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அவங்க மனைவி திருமதி தென்பகம் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க சன் சபரீஷ் அண்ட் மோனிகா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரகு பாரதி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. மேஷால் துபாயில் இருந்த அவங்க கணவர் திரு ரகு அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா அண்ட் ஆஷினி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாக அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஜோஷ்வா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது. அவங்க பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜோஷ்வாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஜோஷ்வாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Joshua. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விக்கி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா அண்ட் கணேசன் அவர்கள் சார்பாக, சந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் விவேக், கார்த்திக், விஸ்வா மற்றும் திவ்யா அண்ட் சுகன்யா, நிவின், ரிதன்யா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகதி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அக்கா தங்கச்சி மற்றும் அனைத்து உறவினர்கள் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தருண் பாண்டி. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது. அவங்க பெரியம்மா சரோஜா அவர்கள் சார்பாகவும் பெரியப்பா கந்தசாமி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அண்ணன் குரு ஹரி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா ஜனனி பொன்னழகன். ஸோ இவங்க பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு பொன்னழகன், அம்மா திருமதி சத்யா பொன்னழகன் அவர்கள் சார்பாக மற்றும் தங்கச்சி மகிழினி அண்ட் சித்திகள் ரேவதி, கலா, நந்தினி மற்றும் மாமா பிரபாகரன் அவர்கள் சார்பாக அம்மாச்சி, ஆயா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தா ஜனனிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஜனனிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே ஜனனி. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா மகாலட்சுமி. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு செல்வம், அம்மா திருமதி முத்துலட்சுமி அண்ணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது மகள் சாதனா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க நண்பர்கள் பேச்சி அம்மாள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா சூர்யா. சிவரந்த மாதிரி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ணா சூர்யாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சூர்யாவுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Surya. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா எழில் குமரன். சிவரந்தமணி பர்த்டே செல்வ பண்றாரு. சிவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு நந்தகுமார் அவர்கள் சார்பாகவும் திருமதி ஹேமா அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா அம்மாச்சி அப்பையா தாத்தா பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்திகள் அத்தை மாமா மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சஞ்சித், சுஜித் அண்ட் கோகுலஸ்ரீ, சில்வா, ரக்ஷிதா மற்றும் பாசமுடன் கவிதா சரவணன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்க்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஜனவா ஜரீன். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அக்கா தம்பி அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பரத் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு வீரமணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா சுரேஷ் அண்ட் சாந்தி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு சுரேஷ் திருமதி சாந்தி அவர்கள்.